தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவர் என தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை குறிப்பிடுவது அவருடைய அறியாமையை, தவறான புரிதலை தான் வெளிப்படுத்துவதாக வி கே சசிகலா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், மறைந்த முதலமைச்சர் jayalalitha சாதி மத பேதங்களை கடந்து அனைத்து தரப்பினராலும் மதித்து போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவியாக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டியவர் என்றும், இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர் என அனைத்து சமூகத்தினரும் சொந்தம் கொண்டாடிய ஒரே தலைவி jayalalitha என்பது நாடறிந்த உண்மை என குறிப்பிட்டிருக்கிறார். சாதி மத பேதங்களை கடந்து ஏழை எளிய சாமானிய மக்களின் வாழ்க்கை தரம் மேம்பட தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் jayalalitha என தெரிவித்துள்ளார். ஜெயலலிதாவுக்கு தெய்வ நம்பிக்கை இருப்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் அதே சமயம் என்றைக்கும் மத நம்பிக்கை அவருக்கு கிடையாது எனவும், தமிழ்நாட்டை அமைதி பூங்காவாக வைத்திருந்த பெருமை ஜெயலலிதாவை சேரும் என்பதால் எந்தவித குறுகிய வட்டத்திற்குள்ளும் யாராலும் அவரை அடைத்துவிட முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்வதாக சசிகலா குறிப்பிட்டுள்ளார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை புகழ்ந்து பேசுவதில் உள்நோக்கமும் அரசியல் சூழ்ச்சியும் உள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளை ஒட்டி மதுரை கோட்டைமேடு பகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட ஆர் பி உதயகுமார் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆர் பி உதயகுமார், அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக அண்ணாமலை கட்சியில் இணைந்த பிறகு ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசினால் ஏற்றுக்கொள்வதாக கூறினார்.
வீர சவார்கர் அவர்களுடைய சாதனைகளை சொல்ல வேண்டும். அந்த கொள்கையை வைத்து மக்களை கவர வேண்டும், மக்களிடத்தில் நம்பிக்கை பெற வேண்டும். அதை விடுத்து விட்டு எங்களை ஆளாக்கி இந்த தாய் தமிழகத்திற்காக தன்னை அர்ப்பணித்து தன் வாழ்நாளெல்லாம் உழைத்திட்ட இந்திய திருநாட்டில் அன்னை தமிழகத்தை முதன்மை மாநிலமாக உருவாக்கிட்ட புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய புகழை அவர்கள் சொல்வதிலே எங்களுக்கு தயக்கம் இல்லை. ஆனால் அவர்கள் சொல்வதிலே உள்நோக்கம் இருக்கிறது.
நினைத்தால் புகழ்வதும் நினைத்தால் இகழ்வதும் சிலருக்கு கைவந்த கலை என்றும் ஆர் பி உதயகுமார் விமர்சித்தார். சென்னையில் ஹிஸ்புத் தஹ்ரீர் என்ற பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த ஆதரவாளர்கள் மூன்று பேரை சென்னை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்த அமீர் ஹுசேன், அவரது தந்தை மன்சூர் மற்றும் சகோதரர் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் என்ற இயக்கத்துடன் இணைந்து செயல்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இவர்கள் ஹிஸ்புல் தஹ்ரீர் இயக்க கொள்கைகளை எடுத்து கூறி ராயப்பேட்டை பகுதிகளில் கூட்டங்களை நடத்தியதாகவும் பல்வேறு வீடியோக்களை வெளியிட்டதாகவும் காவல்துறையினர் கண்டறிந்துள்ளனர். உலகம் முழுவதும் கிலாபத் என்ற இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவதன் நோக்கில் தற்போது நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்கள் வாக்களிக்க கூடாது என்று பரப்புரை மேற்கொண்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களிடம் பரப்புரை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது புரட்சி படையை சேர்ந்தவர்களிடமும் தங்கள் கொள்கையை பரப்பும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதை காவல்துறையினர் கண்டறிந்துள்ளனர். இதனையடுத்து ஊபா சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து மூன்று பேரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இவர்களுடன் யாரெல்லாம் தொடர்பில் உள்ளார்கள் உள்ளிட்டவை குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.